Hello guys, welcome back to your channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்கணும்னா, பாப்பி பிளே டைம்ங்கிற ஒரு ஹாரர் கேம். இது வந்து டாயை பேஸ் பண்ணி எடுத்தப்பட்ட ஒரு ஹாரர் கேம். நாம் இந்த கேம் வந்து இன்றைக்கி ப்ளே பண்ணி மாஸ்க் கட்ட போகிறோம். அதுக்குள்ளே இன்ட்ரோ பார்த்துட்டு வந்துருங்க, அடுத்து பேசலாம்.
இப்போ நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே இந்த சைடு தான் நினைக்கிறேன். ஆமாம், கிஃப்ட் ஷாப். கிஃப்ட் ஷாப்புக்குள்ளே போனோம்னா இங்கே வந்து மேலே ஒரு ட்ரெயின் சுற்றிட்டு இருக்கோம். இந்த ட்ரெயினில் வந்து இருக்கிற கலரை நோட் பண்ணிக்கோங்க. ட்ரெயினோட இன்ஜினு, அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு பாக்ஸு, அப்புறம் மிச்சம் 3 பாக்ஸோட இந்த அம்புக்குறி இருக்க மாதிரி இருக்கிற கலர் அப்படியே இந்த நிறைய டேப் இருக்கா, அந்த கலர்லாம் கொண்டு வந்து இந்த இடத்துல பாஸ்வேர்டாக போடணும். பாஸ்வேர்டு போடு. Blue, green, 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 green. அப்புறம் வந்து இந்த கடைசியில் இருக்கிற ஏதோ ஒரு கலரு. என்னடா ஓப்பன் ஆகல? ஏய், என்ன நடக்குதுன்னு எனக்கும் தெரியலையே. ஐயோ, எனக்கு தெரிஞ்ச அந்த இதை நாம் ஏதோ மாற்றி போட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ போய் உள்ளே ஒருக்கா செக் பண்ணிவிட்டு இன்னொருக்கா போவோம். எங்கடா அந்த ட்ரெயின்? ப்ளூ, க்ரீன், அப்புறம் வந்து ஏதோ ஒரு கலரு, எல்லோ, ரெட்டு, அதுதான் போட்டிருக்கேன் இங்கேயும். நானும் அதை பார்த்துட்டு தான் நான் வரேன். எனக்கு புரியலையே. இங்கேயும் அதே கலர் தான் கொடுத்துருக்கு. ஏன் என்ன லைட் எரிஞ்சிட்டு இருக்குது? சரி, ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு யாரா அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் கேட்டா? ஐ இல்லையே, திருப்பி தப்பா வந்து. இப்போ ப்ளூ, க்ரீன், இது எல்லோ, ரெட்டு வரல. ஓ, இது 4 டிஜிட் பேட்டர்ன். அப்போ வந்து ப்ளூ அவுட்ரு க்ரீன். இப்போ பார்த்தீங்களா, ஓப்பன் ஆயிடுச்சு. ரைட், இந்த கேம் வந்து ஃபோன் விளையாடுறதுனால கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. Play time, grow back. இந்த இதெல்லாம் வந்து தான் மொத்தம் நமக்கு 2 ஹேண்டு கிடைக்கும். இந்த 2 ஹேண்டை எப்படி யூஸ் பண்ணுற போகிறது தான் இந்த இது சொல்கிறாங்க போல். ஃபஸ்ட்டு பேக்கை மாட்டிக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து கையில் ஒடிச்சுக்கோங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைம் அழுத்தினா ஃபயர் பண்ணுற மாதிரி, இன்னொரு டைம் அழுத்தினா அதை கொஞ்சம் ஹோல்டு பண்ணால் இழுத்துட்டு வர மாதிரி இருக்கான். க்ரைனை கூட பிடிச்சி இழுக்கலாமா? ஓகே, ஆளே போட்டு தரலாமா? ஆனால் உய்யலை, நல்ல ட்ரிக்காக இருக்கே. இது என்னன்னு தெரியல எனக்கு. ஏதோ இங்கே லைட் எரியுது, இந்த கம்பத்தில் தொட்டு இங்கே லைட் கொடுக்கணுமா? சரி, இது என்னன்னு தெரியல, இதை வந்து பார்ப்போம். Thank you.
இது ஏதோ போட்டு இதுதான் நினைக்கிறேன். சரி, மொத்தம் நமக்கு 2 ஹேண்டு கிடச்சிடும். What is is time? Play time அப்படின்னு போட்டிருக்கு. ப்ளே டைமாக இருந்தால் எந்த டைமாக இருந்தால் கையை கொடு. என்னடா ஒரு கை தான் இருக்குதே, இன்னொரு கை எங்கடா? ஒரு கையை வச்சோடா வருது. ஓகே, ப்ளூ ஹேண்டுன்னு இருக்குது. அங்கே ப்ளூ கலர் சிம்பிளை போட்டிருக்கு. அப்போ அங்கே தான் கொண்டு போய்க்கலாம். உள்ளே போடா. இங்கே கொண்டு போய் கையை வச்சோம்னா ஏதோ ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு டோர் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டோர் தான் ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். டோரு ஓப்பன் ஆகுதா? கரெக்டாக டோர் தான் ஓப்பன் ஆகுது. இவன் தாங்க அந்த பாப்பி. இவனே தான். இவன் தான் இப்போ பாருங்க சைலண்டாகிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வயலண்டாக மாறுவான். எப்படின்னே தெரியல. அவன் இந்த பக்கம் பாருங்க, 2 கை ரெட் கலர் கை. அப்போ நமக்கு இந்த இடத்துல இன்னொரு கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னடா பவர் சப்ளைக்கு போகுது. ஓ my God, அவன் கையில பாருங்க இப்போ ஒரு கீ இருக்குது. இதோ பார்த்தீங்களா, முன்னாடி இல்லை இப்போ இருக்குது. அதை ஒரு அவ்வளோதான் எடுத்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணி உள்ளே போகணும். உள்ள என்னடா டோர் ஓப்பன் ஆகலா? ஓப்பன் ஆயிடுச்சா? இதோ இந்த இடத்துல பவர் சப்ளை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே எங்கே பவர் சப்ளை இருக்குது? ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் எனக்கு இந்த பவர் சப்ளை கிடைச்சிது. இந்த இடத்துல இதை ஓப்பன் பண்ணி இங்கே பவர் சப்ளை இருக்கும். இதில் கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த கம்பத்தில் ஒரு குடு கொடுத்துட்டு இன்னொரு கம்பம் இருக்குமே, இந்த கம்பத்தில் கொடுத்தோம்னா நமக்கு வந்து பவர் சப்ளை கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ போய் பார்த்தீங்கன்னா எங்கடா இங்கே இருந்தவனை காணோம். ஒரு வேளை ஓடிட்டானோ? சரி ஓடட்டும், எங்கே ஓடுவான்? கடைசியில் நம்ம கிட்ட தான் வருவான். அப்போ அவனை பார்த்துக்கலாம். இந்த டோரும் ஓப்பன் ஆச்சு. வீக்கே சி மேக்கே ஃப்ரெண்டா? ஏ அங்கே பாருங்க கை ஒன்று. ஆஹா, நல்ல வேலைங்க. எனக்கு தெரிஞ்சு அவன் இந்த பக்கம் தான் போயிருக்கான்னு நினைக்கிறேன். இங்கிட்டு உள்ளே போனோம்னா நமக்கு வந்து அவன் இருக்கிறது தெரிஞ்சு போயிடும். மேலே பார்த்தீங்களா அவன் உருவாக்கி இருக்க மூஞ்சி. என்னடா இடம் இது? இங்கே ஏதோ டேப் ரெக்கார்டு போடுற மாதிரி இருக்குது. சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஒரு கதையை தான் சொல்லுவாங்க. இங்கே ஏதோ ப்ளூ கலரில் இருக்கு, என்னது? என்னடா நான் எடுக்கவே இல்லை, அது ஆயிடுச்சு. ஓ ஓகே, இந்த மாதிரி வந்து 4 கலரில் இருக்கும் போல். 4 கலரில் தேடணும், அங்கே தான் போகணும். இங்கே எல்லோ கலர் எடுத்தாச்சு. இந்த இடத்துல க்ரீன் கலர் இருக்கு. கரெக்டாக ரெடி எடுத்தாச்சு அதையும். இன்னும் வேற என்ன கலரில் இருக்கு தெரியலையே. சரி, ஏதாவது கிடைக்குதான்னு தொலைவோம். இதே மாதிரி பிளுக்கு பிளுக்கு பிளுக்குன்னு இருக்கிற மாதிரி இருந்தது கிடைச்சதுன்னா தொலைவோம். கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாம் அப்படியே பொறுமையாக போவோம். பார்த்துட்டேன். இந்த பக்கம் ரெட் கலரில் இருக்குது. ஏறாத இந்த டோரை திறந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். அவன் கைப்பிடி காமிச்சா இழுக்கிற மாதிரி இருக்கா? ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த இழுத்துட்டு வெளியே அப்படியே போய் மேலே போய் எடுத்த மூணு அப்படியே கொண்டு போய் சொருகணும்னா எனக்கு தெரிஞ்சு அந்த கேட் ஓப்பன் ஆகும். இல்லைன்னா வேறு ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் நடக்கணும். ஏன்னா அந்த கேட்டில் வந்து 2 கை போட்டிருக்கே. வேறு ஏதாவது டோர் ஓப்பன் ஆகுமா?
இல்லையே, அங்கே எதுவும் மூவ் ஆகுது. என்ன அது மூவ் ஆகுது? எனக்கு தெரிஞ்சு நமக்கு இன்னொரு கை கொடுப்பானுங்களோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது பார்த்தா கை மாதிரி தாங்க தெரியுது. கையே தான். ரெட் கலர் கை நம்ம கடிச்சிச்சு. ஏன்னா கீழே போட்டானுங்க பசங்க. ஓகே, இது எறாடே. அவ்வளோதான். நேராக என்ன பண்ணுறோம்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டாய்ஸ், என்னது டாய்ஸ் ஷாப்பா இல்லை அது என்னது, டாய்ஸை வந்து பார்ட் பார்ட்டாக பிரித்து உருவாக்குற இடம். அது மட்டும்தான் தெரியும் எனக்கு. இதை வச்சு ஓப்பன் பண்ணோம்னா இந்த டோர் ஓப்பன் ஆகி உள்ளே போவோம். இந்த இடத்துல தான் துரத்துவானோ தெரியலங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து வேறு இல்லை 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 இந்த இடம் இல்லை. இந்த இடத்துல வந்து கரண்ட் கொடுக்கணும்னு போட்டிருக்கு. இந்த வழி போக முடியுமா? போக முடியல. அப்போது இந்த வழி தான். இந்த வழியில் போய் இதில் ஏறி கரண்ட் இங்கே இருக்குது. இந்த இடத்துல கரண்ட் இருக்குது. கரண்டை உறிஞ்சிட்டு அங்கிட்டு போகணுமே. இங்கே ஒரு லேம்ப் வச்சுருக்காங்க. அப்போ இந்த லேம்ப்பு இது பண்ணிட்டு தான் போகணும். இதோ வந்தாச்சு, கரண்ட் கொடுத்தாச்சு. இந்த டோர் ஓப்பன் ஆகுதா? அப்படியே போயிட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன், அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறேன்னு. கில்டு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு, அதில் வந்து டோர்னமெண்ட் நடக்கும் அப்படின்னு. நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதில் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு அதில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கலாம். டோர்னமெண்ட்டில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சிங்கன்னா அந்த கேஷ் அமௌண்ட் உங்களுக்கு வந்துடும். இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு, வேறு எதுவும் இல்லை. கில்டில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் டோர்னமெண்ட்டுக்கு ரெடி ஆயிடலாம். கிட்டத்தட்ட இந்த டோர்னமெண்ட் வந்து நான் சண்டே சண்டே நடக்கும், வேறு என்னைக்கு நடக்காது. இப்போ இந்த இடத்துல வந்து மேக் ஏ ஃப்ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டாய் உருவாக்கணும். அப்போது வந்து நம்ம என்ன பண்ணணும், பவர் சப்ளை அங்கே இல்லைன்னு வந்துச்சு, பவர் சப்ளை கொடுக்கணும். பவர் சப்ளை கொடுக்கறதுக்கு எங்கே போகிறது? மேலே தான் போகணும் எப்பயுமே. மேலே அப்படியே போயிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக வரக்கூடாது. இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்குது, வரும்போது டொபக்கட்டின்னு விழுந்துருவீங்க. அதனால என்ன பண்ணுறதுன்னா கரெக்டாக அந்த கம்பியை பிடிக்கிற மாதிரி நான் 2 டைம் 3 டைம் மிஸ் பண்ணிட்டேன். இதை பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா அதில் முடிஞ்சுது. நீங்கள் தாராளமாக போகலாம். இந்த இடத்துல தான் பவர் இருக்குது. இப்போ இதுக்கு வேறு சைடில் இருந்து பவர் எடுக்கணும். இங்கே ஏதோ கேசட் இருக்குது. இந்த இதை பிடிச்சி இழுத்தோம்னா நம்ம வந்து பக்கமாக போகிற மாதிரி வழி இருக்கும். இல்லையே, ஏதோ மிஸ் ஆகுதே. ஏன்னா இப்போ வந்து ரோப்பு பாதிதான் இருக்குது. இப்போ நான் வந்துட்டு அங்கிட்டு போனோம்னா சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அந்த பவர் சப்ளை இழுக்கிறதுக்கு முன்னாடி இந்த இது இழுக்கணும்.
இந்த இதை எடுத்தோன்னு வைங்களேன், இப்படி சுற்றிட்டு போகிறதுக்கு பதிலாக அந்த வழியாக சீக்கிரம் போயிடலாம். அதனால தான் இப்போ வந்து பவர் இழுத்துட்டு இந்த இதில் ஒரு சுற்று, இந்த இதில் ஒரு சுற்று, அவ்வளோதாங்க. என்னடா போக முடியலடே. ஆஹா, ஸ்லிப் ஆகி அரை குறைய தொங்கிட்டு இருக்கிறேன். சரி, அதை விட்டு இறங்கிடுவோம். இப்போ மறுபடியும் மேலே போயிட்டு பவர் சப்ளை ரிட்டன் வந்து ஒரு மெத்தட் இருக்குங்க. அந்த மெத்தடில் தான் கொடுத்தோம்னா தான் நமக்கு வந்து கரெக்டாக அந்த இது செட் ஆகும். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க பவர் சப்ளை எப்படி கொடுத்தா எப்படி வரும்னு, அந்த டனலில் கூட அப்படி இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கே நமக்கு வந்து அந்த நடுவில் தெரிகிற அந்த சர்க்கிள் மட்டும்தான் நமக்கு வந்து ஃபுல் வந்து ஹேண்டு, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சுற்றணும். ஸோ மற்றபடி வந்து வேறு எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் வந்துட்டு இந்த இதுக்கு இழுக்க வேணாம், அப்படியே பவர் சப்ளை கொடுத்துட்டு டேரெக்டாக இங்கே ஒரு கரண்ட்டை கொடுத்துட்டு வந்தோம்னா இது வந்து தப்பு. ஏன்னா வந்துட்டு இப்போ என்னால் போக முடியல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வேறு மெத்தடில் ஏதாவது ட்ரை பண்ணுவோம். என்ன பண்ணுறது, பேசாமல் இங்கேருந்து பண்ணிடுவோமா? இப்படி வேணாம், இந்த பக்கத்துலேருந்து இங்கே வந்து இதில் ஒரு ஜாயிண்ட்டு, அப்படியே இங்கிட்டு வந்து இதில் ஒரு ஜாயிண்ட்டு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் கரண்ட் இருக்கும். அப்போ அடித்தோம்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், கரண்ட்டு கொடுத்தாச்சு. ஏன் ப்ரோ இப்போ முதல்ல தான் இறங்குனீங்களே, இப்போ ஏன் இதில் போகிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். கீழே விழுந்து ஏதாவது கை கால் அடிபட்டுச்சுன்னா நம்ம தான் வந்து லைஃப் போயிடும். அதனால் என்ன, நான் எப்பயுமே ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி பொறுமையாக போகலாம், ஒரு அவசரமும் இல்லை. பொறுமையாக கீழே இறங்குவோம், பொறுமையாக அப்படியே போய் வேலை செய்வோம். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் நினைக்கிறேன். இந்த எஸ்கேப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டட்னு நினைக்கிறேன். இன்னும் இருக்கான்னு எனக்கு தெரியல. இந்த ஃப்ரெண்டு உருவாக்கிட்டு வேறு ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அவரை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணு, ஆன் பண்ணு, 4 டைம் ஆன் பண்ணால் தான் இங்கே ஆன் ஆகும்னு நினைக்கிறேன். ஆன் பண்ணிட்டு இந்த லிவர் ஒவ்வொன்றையும் பிடிச்சி பிடிச்சி இழுக்கணும். இந்த 3 லிவர் இழுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு ஃப்ரெண்டோட டாய் மொத்தமும் அப்படியே வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னதுன்னா பூனை. அந்த பூனை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு வரும். இங்கே தான் வைக்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு அந்த பூனை பொம்மையை. நான் என்னது, nobody leaves without a toy, nobody leaves without a டாயா? O okay, இந்த இடத்துல வந்து அந்த டாயை வச்சோம்னா தான் நம்ம வந்து இங்கேருந்து லீவ் பண்ண முடியும். ஸோ மற்றபடி வேறு எங்கேயும் தவிக்க முடியாது. இப்போ இந்த இதுலேருந்து வந்துட்டு இருக்குது அந்த பொம்மை. என்ன பண்ணி வச்சுருக்கானுங்க, அதோட பார்ட்ஸை மட்டும் அப்படியே ஒன்றும் பண்ணாமல் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது வழியாக போய் அந்த இது வழியாக வெளியே வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கண்ணு பாருங்க, நம்மளே பார்த்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? நான் இங்கிட்ட வரேன்னா இந்த கண்ணு இங்கிட்டு இருக்கா, இதே பாருங்க அந்த பக்கம் போறேன்னா அந்த கண்ணு அப்படியே இந்த பக்கம் வரும். இந்த நடுவில் இருக்கிற பொம்மையை மட்டும் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஆனால் வேற எந்த பொம்மையும் நம்மளை பார்க்காது. அதுங்களும் கண்ணு இருக்கும், ஆனால் அது வேற எதுவுமே நம்மளை பார்க்காது. அவ்வளோதாங்க, டாய் ரெடி ஆயிடுச்சு. அதை ஸ்கேன் பண்ணி அமுச்சு விட்டுருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் டாய் வந்துட்டுன்னு நினைக்கிறேன்.
வருதா? வருதா? வரலையா? ஆ வருது வருது வருது. அந்த பூனை பொம்மையை அப்படியே அலேக்கா தூக்குறோம், அங்கே கொண்டு போய் வைக்கிறோம். அதோட இந்த எஸ்கேப்பை கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ வந்துட்டு டாய் வெளியே வந்துருச்சு. தூக்குடா தூக்குடா. ஆ இப்போ கொண்டு போய் அந்த பொம்மையை வெய்யி. ஏன் நோட்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணும் போல. இப்படியே இந்த பொம்மை இங்கே வச்சுட்டு
அப்படியே இந்த வழியாக உள்ளே போனோம்னா நமக்கு வழி கிடச்சிருச்சு. அவ்வளோதான், நமக்கு விடிய காலம்தான். எப்போ
பைத்தியக்காரனாய ஏன்டா என்னடா இந்த வழியில போகணுமா? துரத்துறானா என்ன? சே, கொஞ்ச நேரத்தில் பீதியை கிளப்பி விட்டாங்க. ஐயோ,
ஐயோ தள்ளியா தள்ளியா வழியா வழியா ஐயோ அட செவிட்டு பழுக்கு பிறந்த வயலே ஆத்தா ஏய் ஐயோ விரட்டி வர்றானே.
இவன் சரியே இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே டார்ச்சரு. நாம் இப்போ இந்த வழியாக போகக்கூடாது, இங்கிட்டும் முட்டுச்சந்து. ஏய், என்னடா துரத்துற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏய் என்னடா, ஏங்க அவன் பயங்கரமாக எல்லாத்தையும் உடச்சிட்டு வெளியே வராங்க. நான் ஹெட்செட் போட்டிருக்கேன், ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்குது. உடச்சிட்டு வெளியே வர மாதிரி வராங்க. ஆத்தாடி ஆத்தி. சரி, எனக்கு தெரிஞ்சு இந்த டன்னல் வழியாக எஸ்கேப் பண்ண நினைக்கிறேன். இந்த முட்டுச்சந்து. ஏ போடா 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 போடா. ஓ புடிச்சிட்டான்டா. ச்சே, இப்படி வந்து மாட்டீங்க. ஏன்னா மறுபடியும் இதே இடமாடா. டேய் தம்பி வெளியே வாப்பா. ஆ வந்துட்டான். இவன் நம்மளை துரத்துனா தாங்க அந்த கேட் ஓப்பன் ஆகும், இல்லைன்னா அது மாதிரி ஓப்பன் ஆகாது. இந்த மாதிரி இவனை துரத்த விட்டு தான் போகணும் போல். இப்படியே போயிட்டு மறுபடியும் இங்கே ஸ்ட்ரெயிட்டாக போய் ஒரு லெஃப்ட்டு, மறுபடியும் ஒரு ரைட்டு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடாது, இந்த பக்கம் ஒரு லெஃப்ட்டு. மறுபடியும் கட் எடுத்து நேராக வந்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு லெஃப்ட்டு போடா. ஆஹாஹா, அதாவது இப்போ நம்ம போகிற டனல்லேயே அவனும் வராங்க. உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் சவுண்டு கேட்டிங்கன்னா சரியாக தெரியும். அந்த டொம்மு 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 டொம்முன்னு இடிச்சுட்டு வர சத்தம் கேட்கும். அவன் துரத்திட்டு வரானா. அதுவும் இல்லாமல் இந்த வழி நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா தான் எஸ்கேப்பும் ஆக முடியும். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக போகிறீங்களா போங்க. அங்கேருந்து ஒரு லெஃப்ட்டு, லெஃப்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருங்க. மறுபடியும் ஒரு லெஃப்ட்டு, ரைட்டு, ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட்டு, ரைட்டு, ரைட்டு போயிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போய் ஒரு லெஃப்ட்டு, அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கணும். இந்த இடத்துல நேராக போயிட்டு இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தான், இது கரெக்டாக தான் நேராக போயிட்டு இருக்கணும். இந்த மாதிரி சர்க்கிள் இடம் வரும். அதுலேருந்து ஒரு ரைட் லெஃப்ட் ரைட்டு, ரைட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போய் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கணும். எங்கேயும் வந்து மேக்ஸிமம் நிறுத்தாது, போய்கிட்டே இருங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்மளால் போக முடியாது. அப்போ வந்து லெஃப்ட் எடுங்க. லெஃப்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போய் இந்த பக்கம் வழி வந்து அவன் வரான். ஆஹா, டோரை புட்டான். டே டே என்னடா டோரை புட்டு விளாண்டுருக்கீங்க, அவன் வர துரத்திடுவான்டா. ஐயோ, இப்போ ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம்னா அவ்வளோதான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வெளியே வந்தாச்சுங்க. ஏய், இந்த பக்கம் ஏதோ பண்ணும்டா. ஏய், அவன் துரத்திட்டு வரானே, ஏதோ பண்ணுமே. என்ன பண்ணுன்னு தெரியலையே. ஐயோ, இந்த பொட்டி பிடிச்சி இழுக்கணும். அப்பா, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. இல்லைன்னா போச்சிருப்பான். என்னடா அது அரைக்குறை அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். சரி, கரெக்டாக அந்த இதில் குதிச்சிடணும். அவ்வளோதாங்க. இப்போ அந்த நேரம் அந்த பூ தெரியிற இடத்துக்கு ஓடணும் ஓடணும் ஓடணும். நான் இதை கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னா வந்துட்டு சரி அந்த இடத்த போகிறது வரைக்கும் எதுக்கு இவ்வளோ தூரம் போகணும் அப்படின்ட்டு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே உள்ளே இருந்தீங்கன்னா நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். எங்கேயும் நிற்க வேணாம். நேராக வந்தீங்கன்னா வந்து ஒரு ரெட் கலர் ரூம், இந்த ரூம் தான். இதை ஓப்பன் பண்ணோடனே இந்த பொட்டி இருக்கும். இதை ஓப்பன் பண்ணால் வேலை முடிஞ்சுது. இதை ஓப்பன் பண்ணோம்னா என்ன என்ன சொல்லிட்டு வரா?
You opened my case.
நான் தான் ஓப்பன் பண்ணேன். என்னங்கிறதுக்கு அவ்வளோதானா? Game completed, chapter 1 completed. Thanks for வாட்சிங். Tata, bye bye.